பழைய சிந்தனையை மண்ணில் போட்டு புதைச்சிடுங்க, புதிய சிந்தனையை இந்த மண்ணில் துளிர்விட விடுங்க. வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குடிக்கிறவங்களுக்கு பொண்ணு தர மாட்டாங்க, உண்டா இல்லையா? இன்னைக்கு பரவாயில்ல சும்மா தானே குடிக்கிறாரு, ஒருவன் நமக்கு மெசேஜ் பண்ண மாட்டான். ஆனா இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் லாக்கை ஓபன் பண்ணி யாராவது பண்ணிருக்காங்களா பண்ணிருக்காங்களான்னு பார்க்கக்கூடிய அந்த ரிப்பீட்டேட்டிவ் தாட்ஸ் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இதுவும் ஒரு மாதிரியான அடிமைத்தனம்.
உட்காந்துருக்கவங்க எல்லாம் ஒவ்வொரு ஃபீல்டுல இருந்து வந்திருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துல இருந்து எக்ஸ்பர்ட்டை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கூப்பிட்டுருக்காரு.
ஸ்ட்ரெஸ், அழுத்தம் வரக்கூடிய நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத விட என்ன பண்ணக்கூடாதுங்கிறத ரொம்பவே முக்கியம். முப்பது பர்சன்ட் உமன் மட்டும்தான் ஒரு வீதியில நடக்கும் போது அச்சம் இல்லாம போறதாகவும் சொல்றாங்க. மனைவி பிரச்சனை, குடும்ப நல பிரச்சனைகள், கணவனால் கணவனை கேட்டா மனைவி தான் பிரச்சனைங்கிறாங்க, மனைவி கேட்டா கணவன் தான் பிரச்சனைங்கிறாங்க, இல்ல இல்ல எங்க மாமியார் தான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அதுல உள்ள பெண்கள் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு சில குறிப்பிட்ட காரணங்களை சொல்றாங்க. ஒரு ஆறு காரணத்தை சொல்றாங்க. பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது, பதற்றமா இருக்குது, அவர் வந்துட்டாலே ஒரு மாதிரி கொலையெல்லாம் நடு. அழுத்தம் என்றால் என்ன யாராவது சொல்ல முடியும்? மனநல பிரச்சனையை பத்தியும் மனநல மருத்துவத்தை பத்தியும் சிகிச்சை பத்தியும் மக்களுக்கு பல்வேறு விதமான சரியான
ஓயாமல் சுழன்று வேலை செய்து வருபவள் பெண். நம் வாழ்வின் ஆணிவேர். வல்லமையும் வாய்மொழியும் கொண்டு நம்மை காத்து வருபவள் பெண். பிறர் நலத்தை தன் நலமாய் பேணி வருபவள் பெண். அத்தகைய பெண்ணின் நலத்தில் நாம் அக்கறை கொள்கிறோமா? இல்லை, அவள்தான் அக்கறை கொள்கிறாளா? யோசித்து பாருங்கள். ஆனால் பெண்மையை போற்றும் இல்லமாம் நம் ஸ்ரீ பொன்னி மருத்துவ மையம் பெண்கள் நலத்தில் அக்கறை கொண்டு அவர்களுக்கென்று ஒரு சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறது. அந்நிகழ்ச்சி இதோ இப்பொழுது துவங்குகிறது.
Paramathivelur Sri Ponni medical centre doctor Aravind நடத்தும் பெண்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி இது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பெண்கள் கேட்க முடியாத கேள்விகளுக்கு டாக்டர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள். அதை தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கனால part one, part two, part three மூணு விதமாக போட போகிறேன். நம்ம வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.
மக்களுக்காக சேவை புரிந்து தேனினும் இனிமையாய் உடல் நோயோ மனநோயோ தன்னை நாடி வரும் மனிதரிடம் நம்பிக்கை மருந்தாகி மனிதநேயம் பாராட்டி கருணை காட்டும் எம் மருத்துவமனையின் நிறுவன தலைவரும் தலைமை மருத்துவருமான மருத்துவர் அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்கள் வந்தோரை வரவேற்று சிறப்பிக்குமாறு அழைக்கும் முன் இந்த மருத்துவமனையை நிறுவுவதற்கும் அதன் பின் படிப்படியான வளர்ச்சிக்கும் அடித்தளமிட்டதோடு இன்று வரை அதன் முன்னேற்றத்திற்கு பக்கபலமாக நிற்பதோடு எதிர்வரும் காலங்களிலும் இம்மருத்துவமனை பல்நோக்கு மருத்துவமனையாக உருவாவதற்கு உறுதுணையாக நிற்கப் போகும் திரு பொன்னிமணி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு தலைமை மருத்துவரை வரவேற்புரையாற்ற அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள திருமதி சங்கீதா மேடம் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று கோயம்புத்தூரிலிருந்து வந்துள்ள டாக்டர் சாய் தர்ஷினி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். டாக்டர் நிர்மல் அரசு புற்றுநோய் நிபுணர் ஈரோட்டிலிருந்து வந்திருக்கும் அவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். டாக்டர் உவைஸ் உளவியல் நிபுணர் கரூரிலிருந்து வந்திருக்கும் அவரையும் வருக வருக. நான் ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. ஸோ இந்த ஒரு வருஷத்தில் நிறைய இதே மாதிரி கேம்ப்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். பட் இது எல்லாமே நான் என்ன யோசிச்சேன்னா, ஒரு மாதிரி ஒருத்தருக்கு நோய் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் இது வரைக்கும் கேம்ப் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எனக்கு அதுவும் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணது வந்து ஜ ஆண்களுக்காக தான் நான் இது வரைக்கும் கான்சென்ட்ரேட் பண் பண்ணியிருந்தோம். மெயினாக இந்த கேன்சர், வயிற்று புற்றுநோய், மற்றபடி வயிற்று சம்மந்தமான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் நான் கான்சென்ட்ரேட் பண்ணோம். நான் ஃபஸ்ட் டைம் வந்து பெண்களுக்கு வந்து அவங்களோட நலன் பற்றி யாருமே கண்டுக்காத மாதிரி ஃபீல் பண்ணேன். அதுவும் இந்த ஊருக்கு வந்தோடனே உதாரணத்துக்கு நான் ஒரு தடவை ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், அதாவது அவங்க வீட்லேயோ யாரோ பக்கத்து வீட்லேயோ ஏதோ ஒரு யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எப்படி இறந்தார் அப்படின்னு கேட்டேன். ஒருத்தர் கேன்சர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னாங்க. நைட்டோட நைட்டாக உடனே எடுத்தாங்க அப்படின்னு. ஏங்க அப்படின்னு, இல்லை அது வந்து எடுக்கலைன்னா எல்லாம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் பரவிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அட்வான்ஸாக இருக்கிற காலத்தில் இன்னும் வந்து கேன்சர் வந்து எப்படி பரவும் என்னன்னே நம்ம ஊரில் யாருக்கும் தெரியலைங்கிறது எனக்கு அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால நான் என்ன யோசிச்சேன்னா, அதே மாதிரி பெண்கள் வந்து மெயினாக மகப்பேறு மருத்துவருக்கு மட்டும்தான் போகிறாங்க. மற்ற வேற எந்த ட்ரீட்மெண்ட்காகவும் நான் போய் பா பார்க்குறதே இல்லை. இன்க்ளூடிங் எங்கள் வீட்டில் முதற்கொண்டு எல்லாருமே வந்து டெலிவரிக்கு மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. மற்ற எதுக்காகவும் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி எனக்கு தெரியல. அவங்க எதுக்காக போகணும், எந்த டாக்டர்கிட்ட வந்து எ என்ன பிரச்சனை இருந்தால் டாக்டர் போகணும்னு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சால் தான் அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போகணும், பார்க்க முடியும். அதே மாதிரி அதனால தான் உங்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நான் ஆக்சுவலாக ஒரு கான்ஃபரன்ஸ் போனால் எப்படி டாக்டர்ஸ் வந்து போனால் ஒரு நோட் பேட் கொடுத்து அதில் என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதை கிளியர் பண்ணிக்கிறதுக்கும், அதே மாதிரி அவங்க பேசுறது வந்து நோட்ஸ் எடுத்துக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. எனக்கு அதே மாதிரி இங்கே வந்தவங்க எல்லாரும் ஏதோ ஒரு பாயிண்ட் நீங்கள் இதுலேருந்து எடுத்துகிட்டு போனாலும் எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு சிலர் வந்து நீங்கள் ஏதாவது சந்தேகம் கேட்குறது வந்து நீங்கள் தயக்கப்படலாம். அப்படி இருந்துச்சுன்னா அதில் நாங்களே கேள்வி எழுதி கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதில் வந்து டிக் பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட உங்கள் சார்பாக நாங்களே கூட டாக்டர்கிட்ட கேட்டு, ஸோ that நீங்கள் அதுக்கான வந்ததுல நீங்கள் ஏதோ ஒரு பயன் அடைஞ்சிட்டு போகணும், சரிங்களா? அவங்களோட சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். எல்லா டாக்டரும் பேசினதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக அவங்ககிட்ட எது வேணுமாலும் கேட்கலாம். இங்கே கேட்கறது கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் அவங்கள்ட்ட தனியாக கூட பார்த்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி ஐயா. தமிழ
சிறப்பு விருந்தினர் சங்கீதா மேடம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்குமாறு டாக்டர் சாந்தி மேடம் அவர்களுக்கு கேட்டு அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க பழனியம்மாள் அக்கா அவர்களை வழங்க டாக்டர் உவைஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்க அப்பா.
அடுத்ததாக அரசு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்க செல்வண்ணா அவர்களை அழைக்கிறேன். டாக்டர் சாய் தர்ஷினி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்க கேடிசி அண்ணன் அவர்கள். அடுத்ததாக டாக்டர் சாந்தி மேம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்க வேல்சாமி அண்ணன் அவர்கள்.
ஐயா அவர்களை கௌரவிக்க கருப்பண்ண சுவாமி சார் அவர்களை அழைக்கின்றோம். அறிவு வழிநடத்த, துணிவு துணை இருக்க, உழைப்பு செயல்படுத்த, நேர்மை நிலைநிறுத்த, இன்னல் பல வந்தாலும் கொண்ட கடமையில் மாறாது கொடியோரிடம் கொள்கையுடனும் எளியோரிடம் எளிமையுடன் நடந்து கொள்ளும் எங்கள் மாவட்ட புதுமை பெண், புரட்சி பெண், மதிப்பிற்குரிய டிஎஸ்பி திருமதி சங்கீதா அவர்களை சிறப்புரை வழங்க உங்கள் கரவொலியுடன் கண்ணியமாக அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இப்போ அரவிந்த் சார் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே வந்து அட்மையர் பண்ணியிருக்கேன். என்னன்னா வந்து நார்மலாக டாக்டர்ஸ் படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கே நிறைய பே இருக்குமோ, எங்கே வந்து செட்டில் ஆகிற மாதிரி இருக்குமோ அங்கே போய் வந்து யூஸ்வலாக செட்டில் ஆவாங்க. நான் பார்த்த டாக்டர்ஸ் வரைக்கும். இவர் வந்து அவர் அவர் பிறந்த ஊரில் அவர் படித்த அந்த மருத்துவத்தோடைய பயன்பாடுகள் வந்து அந்த மக்களுக்கு வந்து போய் சேரணும் அப்படின்றதுனால அவர் வந்து ஹை பெய்ட் ஜாப்ல விட்டுட்டு இங்க வந்து ஒரு மருத்துவமனை ஆரம்பிச்சு அதை நல்ல முறையில நடத்திட்டு இருக்காரு. அதனால என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்களை வந்து அவருக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அவர் வந்து ஒவ்வொரு விஷயம் முன்னெடுக்கிறதுலயுமே வந்து கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் சொன்னது ஹாஸ்பிட்டல் வந்து அவர் பிறந்த ஊர்லயே வந்து நல்ல முறையில நடத்திட்டு இருக்கிறது. இன்னொன்னு நம்ம சமுதாயத்துல அவர் சார் சொன்ன மாதிரி சமுதாயத்துல வந்து நம்ம கண்டுக்காமையே விடுறது. பட் ஆனா அவங்க தான் ஆணிவேர் அப்படின்னா பெண்கள் தான். அது பெருமைக்காக சொல்லல, அவங்களோட உழைப்பு வந்து ஒரு சில இடத்துல இப்பெல்லாம் கொஞ்சம் உழைப்பு வந்து ரெகக்னைஸ் ஆகி இங்க டாக்டர்ஸா உட்காந்துட்டு இருக்காங்க. நான் டிஎஸ்பி ஆயிருக்கேன். நிறைய இடத்துல வந்து பெண்கள் வந்து போஸ்டிங்ல இருக்காங்க. உழைப்பு வெளியில தெரியுது. உழைப்பு வெளியில தெரியாம வந்து நிறைய பேர் வந்து ஆணி வேரும் அந்தந்த குடும்பத்துக்கும் அந்த சமுதாயத்துக்கும் இருக்காங்க. அந்த ஆணி வேரும் இருக்கவங்களுடைய ஹெல்த் பத்தி நம்ம வந்து கவலைப்படுறோம்னா கண்டிப்பா கிடையாது. அது அதுக்கான முன்னேற்பாடை வந்து எடுத்து பெண்கள் வந்து சொல்ல தயங்கக்கூடிய விஷயங்களை வந்து எங்க வந்து கேட்கறதுக்கு அவங்களுக்கு தயக்கம் இருக்குமோன்றதுக்காக ஒரு ஃபார்மேட் ரெடி பண்ணி நீங்க அதில் டிக் பண்ணுங்க, லாஸ்டா கேள்வி கேட்டுக்கலாம்னு அந்த ஃபார்மேட்டை உருவாக்குனதுல இருந்து இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கிறது வந்து இந்த முக்கியமான வந்து சமுதாயத்துக்கு ஆணி வேறா ஒரு பில்லரா இருக்கிற பெண்கள் சமுதாயம் வந்து ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் இந்த முயற்சி எடுத்திருக்காரு. இந்த முயற்சி வந்து நல்ல முறையில வெற்றி அடையணும்னு என்னோட வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
அதே மாதிரி இப்ப டாக்டர்ஸ் இங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் ஒவ்வொரு ஃபீல்டுல இருந்து வந்திருக்காங்க, ஒவ்வொரு விஷயத்துல இருந்து எக்ஸ்பர்ட்டை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கூப்பிட்டுருக்காரு. அப்ப என்னன்னா அவருக்கு அவருடைய மருத்துவ சமுதாயத்துல என்னெல்லாம் பெஸ்ட் டெவலப்மெண்ட் இருக்கோ அது எல்லாமே நம்ம சமுதாயத்துல இங்க பரமத்தி வேலூர்ல இருக்க எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகணும், எல்லாரும் ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அதை வந்து நீங்க எல்லாரும் வந்து உங்களுக்குள்ள கொடுத்துருக்க அந்த இதை வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, ஆரோக்கியமா இருக்கலாம். இந்த இந்த விழாவுக்கு வந்து என்னை சிறப்பு விருந்தினரா ஏற்பாடு பண்ணி வர வச்ச இவங்க பொன்னி மருத்துவமனை அதோடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் அங்க இருக்க எல்லா டைரக்டர்ஸ் அண்ட் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள். Thank you.
ஆண்களுக்கு மட்டும்தான் மன உளைச்சல் வருமா? ஏன் பெண்களுக்கு மன உளைச்சலுக்கு உள்ளாக மாட்டார்களா என்ற தலைப்பில் பேச வருகிறார் உளவியல் நிபுணர் மருத்துவர் உவைஸ் அவர்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பல்வேறு விதமான கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்காங்க, பல்வேறு விதமான மதங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்காங்க. நம்ம எல்லாருமே எப்படி இருக்கோம்னா ஒற்றுமையா இருக்கும். That is called unity in diversity. வேற்றுமையில் ரொம்ப ஒற்றுமையா இருக்கிறோம். பெண்கள் வந்துட்டு அடுப்படியே கதின்னு இருந்த காலம் போய் இன்னைக்கு வந்துட்டு விண்ணுலகம் வரைக்கும் கால் பதிச்சுட்டாங்க. ஸோ ஒரு மின்மணி பூச்சி மாதிரி எல்லா இடத்துலையும் பெண்கள் வந்துட்டு மின்னக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இருந்தாலுமே கூட சில நேரங்கள்ல பெண்களுடைய விஷயத்துல நம்ம ரொம்ப அலட்சியமா இருக்கோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்கு. அந்த எண்ணத்தை வந்துட்டு கரெக்டா அந்த பல்சை பிடிச்சவர் தான் நம்ம மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் அரவிந்த் சார். ஸோ அதனால தான் இப்படி ஒரு அருமையான கருத்தரங்கத்தை பெண்ணே நீ நலமா அப்படிங்கிறத நம்மளுடைய டிஎஸ்பி மேடம் தலைமையில நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆண்களுக்கு மட்டும்தான் ஸ்ட்ரெஸ் வருமா, பெண்களுக்கெல்லாம் வராதா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் ஒரு ஆண், இதை சரியா பேசுவேனா அப்படின்னா எதற்காக இந்த வந்துட்டு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் பாக்குறேன்னா, ஒண்ணு உளவியல் சார்ந்த ஒரு படிப்பை நான் படிச்சிருக்கிறேன். மனிதர்களுடைய மனம் சார்ந்த சில விஷயங்களில் சில புரிதல்கள் இருக்கிற மனநல மருத்துவர்னால இந்த டாபிக் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது காரணம், வரலாறு நெடுக்கிலும் நீங்க பாத்தீங்கன்னா பெண்ணை அடிமைப்படுத்தியதில் ஆணுக்கு தான் மிகப்பெரிய பங்கு உண்டு. ஆனால் அதே சமயம் அந்த பெண்களுக்கான சொத்துரிமை, எழுத்துரிமை, பேச்சுரிமை இது எல்லாம் வேணும், அவங்களுக்கு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி வீதிக்கு வந்து போராடினது எங்கே போன்ற ஆண்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு என்பதையும் நான் பெருமையுடன் சொல்லிக் கொள்வேன். பெண்களுக்கு ஸ்ட்ரெஸ் வருமா வராதா அப்படிங்கிற முடிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சில வரையறைகளை புரிஞ்சுக்கணும். டெபினேஷன்ஸ். ஸ்ட்ரெஸ் என்றால் என்ன, அழுத்தம் என்றால் என்ன, யாராவது சொல்ல முடியுமா? மைக் கொடுக்குறீங்களா?
வச்சுக்கிட்டு வெளியில சொல்லாம உள்ளேயே அந்த அந்த அழுத்தத்தால ப்ராப்ளம் ஆகிறது.
ஆ, வெரி குட், கிளாப் பண்ணுங்களேன், கொஞ்சம் கை தட்டலாமே.
வேற யாராவது ட்ரை பண்ணுங்களேன், நல்லா ட்ரை பண்ணிருக்காங்க.
இந்த விஷயங்கள் வந்து பெண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும் வெளிப்படையா ஏதாவது சொன்னா தப்பா நினைச்சுப்பாங்களோ, நம்ம சொல்ற விஷயத்த அவங்க வந்து சொல் செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிறதுனாலயே மனசுக்குள்ளேயே போட்டு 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 வச்சு அது ரொம்ப பாரமாயிடுதுங்க sir.
Okay, very good, clap பண்ணுங்க, அவங்களும் கிளாப் பண்ணுங்க. பல்வேறு விதமான சுச்சுவேஷன்ஸை நம்ம ஹேண்டில் பண்றோம். டெய்லியுமே பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ஸ்கூல் போகுது, ஒருத்தங்க வேலைக்கு போறாங்க, கணவன் மனைவிக்கு இடையான ஒரு உரையாடல் நடக்குது, ஒரு பணம் ரீதியான ஒரு கஷ்டம் வருது. இந்த மாதிரியான ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனை நம்ம ஃபேஸ் பண்ணும் பொழுது நமக்கு வரக்கூடிய கவலை, டென்ஷனை தான் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். இந்த டென்ஷன் நல்லதா கெட்டதா யாராவது சொல்ல முடியுமா? இதுக்கு மார்ச் மூணாம் தேதி டுவெல்த்துக்கெல்லாம் எல்லாத்துக்கும் எக்ஸாம் வருது. ஸோ டேட் அனௌன்ஸ் பண்ண காலத்துல இருந்தே நமக்கு நிறைய பேருக்கு வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்டா இருக்கு, ஒரு பயமா இருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒரு நார்மலான விஷயம். ஒரு இப்ப இந்த மாதிரி டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஒரு ஒன் மந்த் டைம் இருக்கு அப்படின்னு சொல்றப்ப தான் நம்ம மக்கள் கொஞ்சமாவது படிக்கணுங்கிற எண்ணம் வரும். இப்ப வீட்டுல வந்துட்டு கண்ட மேனிக்கு போட்டு வச்சிருக்காங்க, ஒழுங்கா சம்திங் வந்து வேலை பார்க்கல அப்படின்னா என்னப்பா இதை பார்க்கல அப்படின்னு கேட்டா தான் ஓகே இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமாவது வரும், ஃபியூச்சர்ல அதை திருத்திக்கக்கூடிய எண்ணமாவது வரும். ஆனால் இந்த அழுத்தம் ஸ்ட்ரெஸ் வந்துட்டு ஒரு மிதமா இருக்கணும், ஆப்டிமமா இருக்கணும். ரொம்ப அதிகமா இருந்தாலும் பயம் பதற்றம் வந்துடும். ரொம்ப கம்மியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் சோம்பேறி ஆயிடுவாங்க, லேசி ஆயிடுவாங்க. அதனால மிதமா இருக்கணும். ஸ்ட்ரெஸ் சில நேரங்கள்ல நல்லது. அப்ப ஸ்ட்ரெஸ் அப்நார்மல் நல்லது இல்லை அப்படின்னு சொல்றோமே அப்படின்னா எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா அதனுடைய அளவு அதிகமாகும் போதும் அதனுடைய காலம் அதிகமாகும் போதும் கிரானிக் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. டிஸ்ட்ரெஸ் ரொம்ப நாளா இப்படியே நச்சு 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 நமக்கு தொந்தரவு வருது, நம்மளால தாங்க முடியல அப்படிங்கிற நேரத்துல அது டிஸ்ட்ரெஸ்ஸா மாறிடுது, அது ப்ராப்ளமேட்டிக். அந்த மாதிரி டிஸ்ட்ரெஸ் இருந்தா பல்வேறு விதமான உடல்நல பிரச்சனைகளும் வரும். உதாரணமா சொல்ல போனா நமக்கு ஹார்ட் வேகமா துடிக்கிற மாதிரி இருக்கும், படப்படன்னு அடிச்சுக்கிற மாதிரி இருக்கும், கை கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும், சோர்ந்து போயிடுற மாதிரி இருக்கும், வடிவேலு சொல்ற மாதிரி தலைவலிக்குதுடா அப்படிங்கிற மாதிரி தலைவலி ரொம்ப அதிகமா வந்துடும், தூக்க பிரச்சனை இருக்கும், படுத்தா உடனே தூக்கம் வராது. இந்த மாதிரியான பல்வேறு விதமான பிரச்சனைகள் வரலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா என் வீட்டுக்காரரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது, பதற்றமா இருக்குது, அவர் வந்துட்டாலே ஒரு மாதிரி கொலையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது, இப்படி எல்லாம் நிறைய பேர் சொல்றத நாங்க கேட்கிறோம். ஒரு பணியிடத்துக்கு போறோம், நாங்க சேஃபா ஃபீல் பண்ணல, எங்களுக்கு அச்சமா இருக்கு அப்படிங்கிற இடத்தெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. டிஸ்ட்ரெஸ் ஆனா உலகம் ஃபுல்லா ஆராய்ச்சி பண்றாங்க, பெண்களுக்கு இப்படி எல்லாம் கஷ்டப்படுறாங்களே என்ன காரணமா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆறாங்களே அப்படின்னு பாக்குறப்ப இந்தியாவில உள்ள பெண்கள் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு சில குறிப்பிட்ட காரணங்களை சொல்றாங்க. ஒரு ஆறு காரணத்தை சொல்றாங்க. Number one, work life imbalance. அப்படின்னா என்னன்னா முன்னாடி காலத்துல எல்லாம் பெண்கள் வந்துட்டு குழந்தைய வளர்ப்பாங்க, வீட்டை பார்த்துப்பாங்க, ஒரு ஹோம் மேக்கரா இருந்தாங்க. பட் இன்னைக்குள்ள காலத்துல எல்லா ஃபீல்ட்லயுமே பெண்கள் வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க, சக்சீட் ஆயிட்டாங்க. ஆனால் சமைக்கிறதும் அவங்க தான் சமைக்கிறாங்க, பாத்திரம் கழுவுறதும் அவங்க தான் கழுவுறாங்க, குழந்தைய பாத்துக்கிறதும் அவங்க தான் கழுவுறாங்க. சோ எல்லா வேலையும் முடித்து விட்டு வேலைக்கு போறாங்க, ஷிஃப்ட் ஒர்க்குக்கு போறாங்க, எயிட் ஹவர்ஸ் டியூட்டி போறாங்க. சோ அதனால ஒர்க்கையும் பார்த்துட்டு ஃபேமிலியும் பார்த்துட்டு அவங்களால பேலன்ஸ் பண்ண ரொம்பவே தடுமாறுறாங்க அப்படிங்கறத ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. Seventy eight percentage of womens, எழுபத்தெட்டு சதவீதம் பேர், நூறு பேர் வேலைக்கு போறாங்கன்னா எழுபத்தெட்டு பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறது ஆய்வறிக்கை சொல்லுது. Number one is work life imbalance. Number two பாத்தீங்கன்னா சோசியல் அண்ட் கல்ச்சரல் எக்ஸ்பெக்டேஷன். பெண்களுக்கு கல்வி ரீதியாக, ஒரு வேலை வாய்ப்பு ரீதியாக, ஒரு தொழில் ரீதியாக, ஒரு திருமணம் ரீதியாக பல்வேறு விதமான நியாயமான எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆனால் அதற்கு முட்டுக்கட்டையாக சில சமுதாயத்தினுடைய நிலைப்பாடும் சோகால்டு கல்ச்சரலுடைய நிலைப்பாடும் இருப்பதனால் இதை அவர்களுடைய மனம் ஏற்க மறுக்கிறது. அதனால் தீவிரமான மன அழுத்தத்திற்கு உட்படுறாங்க அப்படிங்கிற காரணமும் சொல்றாங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ். அப்படின்னா என்னன்னா பொருளாதாரத்தில் சுதந்திரம் இல்லை அப்படின்றாங்க. அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் அப்பா நூறு ரூபா கொடு, அப்பா ஐநூறு ரூபா கொடு, அப்பா இருநூறு ரூபா கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைக்கு பெண்கள் இருக்கும்போது அதை அவங்களால ஏத்துக்க முடியல. இது என்ன நினைக்கிறாங்கன்னா ஒவ்வொரு டைம் போய் கேட்கும் போதும் சில நேரங்கள்ல நியாயமா கேட்கும் போதும், நியாயம் இல்லாம இல்ல, நியாயமா கேட்கும் போதும் அவங்க அசிங்கப்படுத்தப்படுவதாக, அவமானப்படுத்தப்படுவதாக அவங்க உணர்றாங்க. சே, இதுக்கு நம்மளே வேலைக்கு போயிடலாம், நம்மளே சம்பாரிச்சோம் அப்படின்னா நம்ம காசை நம்ம செலவு வச்சுக்கலாம், இவங்கள்ட்ட எல்லாம் கேட்கணும்னு இருக்கா அப்படிங்கிற மாதிரியான பொருளாதார சுதந்திரம் இல்லாதது ஒரு காரணமா சொல்றாங்க. நாலாவது காரணம் என்ன அப்படின்னா நம்ம பெண்கள் பண்ற மிகப்பெரிய தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னை பாத்துக்க மாட்டாங்க. நான் என் பிள்ளைய பார்ப்பேன், கரெக்டா வந்துட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விடுவேன், என் வீட்டுக்காரருக்கு கரெக்டா சாப்பாடு கொடுத்துருவேன். இவங்க சாப்பிடுறது பார்த்தா பத்து பத்தரைக்கு தான் சாப்பிடுவாங்க. நேரத்துக்கு எந்த பெண்ணும் கரெக்டா சாப்பிட்ட மாதிரி நான் பார்த்தது இல்லை. டைமுக்கு சாப்பிடவே மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பண்ண ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி, ஆராய்ச்சியின் படி ஐம்பத்தி மூணு சதவீத இந்திய பெண்கள் வந்து ரத்த சோகை நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா ஒழுங்கா சாப்பிட்றதே இல்லை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா குடும்ப நலம் அவங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்குது, அவங்களுடைய ஃபேமிலியோடைய ஹெல்த் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு, அவங்கள பார்த்துக்க தவறிடுறாங்க. இதனாலையும் ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகிறதா சொல்றாங்க. அஞ்சாவது காரணம் பாத்தீங்கன்னா இதுதான் நாங்க வந்துட்டு எங்களுடைய கிளினிக்ல அதிகமா பார்க்கக்கூடிய case, marital and family conflict. அப்படின்னா என்னன்னா கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப நல பிரச்சனைகள். கணவனால் கணவனை கேட்டா மனைவி தான் பிரச்சனைங்கிறாங்க, மனைவி கேட்டா கணவன் தான் பிரச்சனைங்கிறாங்க, இல்ல இல்ல எங்க மாமியார் தான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. சோ பல்வேறு விதமான பிரச்சனைகள் வருது. டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்லுவாங்க. பார்ட்னர்ஸ்க்கு இடையில வரக்கூடிய வயலன்ஸ், அடிக்கிறது, துன்புறுத்துறது. அதுவும் இந்த கொரோனா டைம்ல எல்லாம் இந்த வயலன்ஸ் முப்பது பர்சன்ட் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்க. யாரும் வெளியே போகல, வீட்டுக்குள்ளே இருந்துட்டாங்களா, தொந்தரவு ரொம்ப அதிகமாயிருச்சா பெண்கள் ஃபீல் பண்றாங்க. ஆறாவது ரீசன் பாத்தீங்க அப்படின்னா சேஃப்டி கன்சர்ன். என்னதான் நம்ம சேஃப்டி இருக்குன்னு சொன்னாலுமே கூட பெண்கள் சேஃபா இல்ல அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்ல ஈவன் பள்ளிகள்ல கூட, கல்லூரிகள்ல கூட, தொழில் எங்க வேலை செய்யறாங்களோ அங்க கூட ஃபீல் பண்றதாக ஆய்வறிக்கை சொல்லுது. நாற்பது பர்சன்ட் உமன் மட்டும்தான் ஒரு வீதியில நடக்கும் போது அச்சம் இல்லாம போறதாகவும் சொல்றாங்க. காந்தி என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? எப்போ இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதோ அவர் உணர்வாராம். ஏதாவது தெரியுங்களா? யாராவது சொல்ல முடியுமா?
பெண்கள் சுதந்திரமாக நடமாடும் போது இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது என்று சொன்னார்.
ஓகே, பாதி கரெக்ட் இருந்தாலும் கிளாப் பண்ணுங்க. யாரோ ஒருத்தங்க சொல்ல வராங்க.
மைக் கொடுங்க, மைக் கொடுங்க.
ஒரு நடு இரவுல எப்போ ஒரு பெண் தனியா சுதந்திரமா நடந்து போக முடியுதோ பாதுகாப்பா, அன்னைக்கு தான் நம்ம சுதந்திரம்.
ஓகே, வெரி குட், கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. சோ ஒரு பெண் பயம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் இரவு நேரத்துல வந்துட்டு பயணிக்கும் போது அன்னைக்கு தான் என்னுடைய நாடு சுதந்திரம் அடைஞ்சுதான் நான் உணர்றேன்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறாங்க. ம். இந்த மாதிரி நமக்கு ஸ்ட்ரெஸ்னா என்னன்னு தெரியுது, டிஸ்ட்ரெஸ்னா என்னன்னு தெரியுது, இந்த காரணங்கள்லாம் நம்ம பார்த்தாச்சு. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அழுத்தம் வரக்கூடிய நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத விட என்ன பண்ணக்கூடாதுங்கிறத ரொம்பவே முக்கியம். என்ன பண்ணக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா அன்ஹெல்தி கோப்பிங் மெக்கானிசம் அப்படின்னா என்னன்னா, இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நான் மீண்டு வரேங்கிறதுக்காக சில விஷயத்தை பண்றாங்க. நம்பர் ஒன் பாத்தீங்க அப்படின்னா, நவீன காலத்துல சர்வலோக நிவாரணியா ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்றோம்.
Tea, coffee.
இல்ல இல்ல இல்ல, கரெக்ட், கிளாப் பண்ணுங்க. Mobile phone. நான் ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன், போர் ஆயிடுச்சு, கடுப்பா இருக்கு, வெறுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா எடுத்து இப்படி ஸ்க்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகி போயிடும்.
காமிச்சிருப்பார்.
அப்படியே அதே இடத்துல உட்கார்ந்து இருந்த ஆளு கடைசி வரைக்கும் அதே இடத்துல தான் உட்கார்ந்துருப்பாரு. எப்ப எந்திரிப்பாருங்கிறதே தெரியாது. சோசியல் மீடியா யூஸ் பண்றத, மொபைல் போன் யூஸ் பண்றத கண்டிப்பாக அதனுடைய அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணாதீங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேல யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து சஜஷன் கொடுக்குறாங்க. அதையுமே இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் இருபது நிமிஷமா தான் யூஸ் பண்ண சொல்றாங்க. ஏன்னா குடிபோதை எப்படி ஒரு போதையோ, இன்டர்நெட் அடிக்ஷன், மொபைல் அடிக்ஷனும் ஒரு போதைன்னு தான் சொல்றாங்க. ஆல்கஹால் குடிக்கிறவங்களும் திரும்ப திரும்ப அதை கட்டுப்படுத்த முடியாம போய் குடிச்சிட்டு இருக்காங்க. மொபைல் அடிக்ஷன் உள்ளவங்களும் மெசேஜ் வந்திருக்கா இல்லையா, வாட்ஸ்அப்ல ஒரு வாயம் நமக்கு மெசேஜ் பண்ண மாட்டான், ஆனா இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் லாக்கை ஓபன் பண்ணி யாராவது பண்ணிருக்காங்களா பண்ணிருக்காங்களான்னு பார்க்கக்கூடிய அந்த ரிப்பீட்டேட்டிவ் தாட்ஸ் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இதுவும் ஒரு மாதிரியான அடிமைத்தனம் தான். இது ஒரு சரியான ஒரு கோப்பிங் மெக்கானிசம் இல்ல ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு. நம்பர் டூ பாத்தீங்கன்னா போதைப் பொருள் யூஸ் பண்றது. முன்னொரு காலம் இருந்தது, ஆண்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனா குறிப்பிட்ட சில பெண்களும் யூஸ் பண்றாங்க, அதை நம்ம மறுக்க முடியாது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது, நாங்களும் நிறைய கேசஸ் பாக்குறோம் அந்த மாதிரி. சோ அவங்க பண்றாங்க நாங்க பண்ணலாம், பண்ணக்கூடாதா அப்படின்னா யாருமே பண்ணக்கூடாது. நல்லது கெட்டது அப்படிங்கறத தூக்கி ஓரமா வச்சிடலாங்க. இன்னைக்கு யாரும் நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் அவ்வளவு பாக்குறது இல்ல. இண்டிகேட்டர் எதை பார்க்கணும் அப்படின்னா ஹெல்த், நலம், உடல் நலத்திற்கு இது நல்லதா அல்லது கெட்டதா? நல்லதா கெட்டதா? போதைப் பொருள் நல்லதா கெட்டதாங்க?
கெட்டது கெட்டது.
கெட்டதுங்க. புரியுதா? இந்த பொருளையாவது இது நாட்டுக்கும் வீட்டிற்கும் கேடுன்னு போட்டிருப்பானா? நம்ம வந்துட்டு காப்பர் பாட்டில்ல குடிக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம், பிளஸ் வந்துட்டு கரெக்டா சாப்பிடணும், இதை சாப்பிட்டா இது வராதா, அதை சாப்பிட்டா எவ்வளவோ பண்றோம். பட் ஆனால் புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்துங்கிற மாதிரி ரொம்ப லைட்டா இந்த போதைப் பொருளுடைய விஷயத்துல எடுத்துக்கிறோம். ஒன்னும் இல்ல, உதாரணமா சொல்ல போனா பக்கத்து வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷன்ல ஒரு அஞ்சாறு நாள் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க போல. அந்த அந்த வீட்டுல உள்ள அந்த அம்மா சொல்றாங்க, இங்க பாருப்பா, யாரு தண்ணி போட்டாலும் கரெக்டா போய் சாப்பிட்டு வந்துடணும், இங்க வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. நார்மலைஸ் பண்ணிட்டாங்கங்க.
போதைப் பொருட்களை நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. இல்ல இது நார்மல், குடிக்கலாம், இது வந்து ஒன்றும் பெரிய தொந்தரவு இல்லைன்னு. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குடிக்கிறவங்களுக்கு பொண்ணு தர மாட்டாங்க, உண்டா இல்லையா? இன்னைக்கு பரவாயில்ல, சும்மா தானே குடிக்கிறாரு, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு பக்கம் விற்கிறத பத்தி நம்ம குறை சொல்றோம், பட் நம்ம குடிக்கவும் செய்யறோம். ம் ஸோ அதுலயும் கொஞ்சம் அந்த மாதிரியான ஒரு கோப்பிங் மெக்கானிக்ஸ்லயும் நம்ம போயிடக்கூடாது. மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ உள்ள யங் கேர்ள்ஸ் எல்லாம் பண்ணக்கூடிய விஷயம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்ட மணிக்கு சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட்றேன் இதை சாப்பிட்றேன்னு சொல்லி ஓவர் ஈட்டிங் பண்ணுவாங்க. ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் ஆர் எமோஷனல் ஈட்டிங்னு சொல்லுவாங்க. இல்ல பழைய காலத்தால இருக்காங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப சோகமா இருக்கு, எனக்கு சாப்பிடவே பிடிக்கல, நான் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி சாப்பிடாம போயிடுவாங்க. சாப்பாட்டின் உண்மையில ஒண்ணு இந்த இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கக்கூடிய நேரத்துல, அழுத்தமா இருக்கக்கூடிய நேரத்துல வாழ்க்கையுடைய முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது. நான் உன் மேல இனிமேல் ஜென்மத்துக்கும் பேச மாட்டேன், நான் உன் மேல இனிமேல் வாழவே மாட்டேன், நான் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, இந்த ஒரு படத்துல நம்பியாரும் கவுண்டமணி ஒரு ஜோக் வரும், ஐயா கப்பல்ல வேலைன்னு ஒருத்தன் சொன்னான், அதை கேட்டு நான் பாட்டுக்கு போனேன், நீ ஒருவேளை சோறு கொடுத்தா பரவாயில்ல நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான எல்லாம் நமக்கு வரக்கான சான்சஸ் உண்டு. அதனால ரொம்ப அழுத்தமா இருக்கக்கூடிய நேரத்துல மேஜரான லைஃப் டிசிஷன் எதுவும் எடுக்காதீங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இப்ப என்ன பண்ணணுங்கிற டிசிஷனுக்கு வந்துடலாம். Number one, work life balance. வேலைக்கு போனாலும் வேலை தனி வீடு தனி அப்படிங்கிறத பிரிச்சு அறிய தெரிஞ்சுக்கணும். வெறும் பெண்களால மட்டுமே இதை அறிய முடியுமானா முடியாது. இப்போ ஒரு வீட்டுல ஆணும் வேலை செய்யறாங்க பெண்ணும் வேலை செய்யறாங்கன்னா சின்ன சின்ன வேலையை ஆண்கள் செய்யணும். இங்க நிறைய ஆண்கள் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பெண் பெண்களுடைய பிரச்சனை வெறும் பெண்களோட பிரச்சனையா மட்டும் சுருக்கி பார்க்க முடியாது, அது ஒரு சமூக பிரச்சனை, சமூக பிரச்சனை. சோ கொஞ்சம் கொஞ்சம் வேலை, சின்ன குழந்தைகளை பாத்துக்கிறது, சின்னதா ஒரு வேலை செய்யறது, சோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பழகினாதான் ரொம்ப நாளா இருக்கக்கூடிய அந்த ஆணாதிக்க மனநிலை மாறும். நம்பர் டூ பாத்தீங்க அப்படின்னா social awareness and gender equality. அப்படின்னா என்ன அப்படின்னா, சமூகத்துல விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, பாலின சமத்துவத்தை பத்தி பேசுறது. இதெல்லாம் யாருக்கு சொல்லணும் அப்படின்னா கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். ஆணும் பெண்ணும் சமம், ஆண் அழுதாலும் கண்ணீர் வரும், பெண் அழுதாலும் கண்ணீர் வரும், ஆணுக்கும் மனசு இருக்குது பெண்ணுக்கும் மனசு இருக்குது, ஆஹ் நமக்கு வந்தா ரத்தம், அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி இல்லப்பா, அவங்களுக்கு வந்தாலும் ரத்தம் தான் அப்படின்னு யாருக்கு எஜுகேஷன் பண்ணணும்னு சொல்லுங்க.
குழந்தை
யாருக்குங்க?
ஜென்ஸுக்கு.
குழந்தை.
வெரி குட், கிளாப் பண்ணுங்களேன். குழந்தைங்களுக்கு எஜுகேட் பண்ணுங்க, குழந்தைங்களுக்கு தான் எஜுகேட் பண்ணணும். அப்பதான் அந்த ஆணாதிக்க மனநிலை அந்த ஆண் குழந்தைங்களுக்கு போகும். பெருசானா ஒரு கல்யாணம் பண்ணா இல்ல நம்ம எப்படி கஷ்டப்படுறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஒய்ஃப் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற புரிதல் அந்த பையனுக்கு எப்ப வரும் அப்படின்னா, சிங்கக்குட்டின்னு சொல்லி வளர்க்குறோம். என்னைக்காவது பெண் குழந்தைகளை சிங்கக்குட்டின்னு சொல்லியிருக்கிறோமா? அதை பெக்கிறது ஒரு பெண் சிங்கம் தான் சொல்லியிருக்கிறோமா?
மூணாவது பாத்தீங்க அப்படின்னா செல்ஃப் கேர். உங்களுடைய நலன்ல அதிக அக்கறை வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தினமும் ஒரு மணி நேரம் உங்களுக்காக செலவு பண்ணணும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. கடவுளை வணங்குறது, தியானம் பண்றது, ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு வாக்கிங் போறது, தென் வந்துட்டு ஒரு ஒரு பிரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லுவாங்க, மூச்சு பயிற்சின்னு சொல்லுவாங்க, அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான ஒரு நல்ல வழி. குடும்பத்தை பார்த்துட்டு உங்களுடைய ஓன் செல்ஃபை தொலைச்சிட வேண்டாம். நீங்கள் உங்களுடைய நலனில் அக்கறை செலுத்துங்கள். நாலாவது தான் இருக்கிறதுலயே மிக்க மிக்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு தெரியுது, ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு தெரியுது, தலைவலிக்குதுன்னு தெரியுது, தூக்கம் வரலன்னு தெரியுது, பயமா இருக்குன்னு தெரியுது. நிறைய படத்துலலாம் பார்ப்போம், மனசே பாரமா இருக்குது, கஷ்டமா இருக்குது, என்னால முடியல, நான் சாப்பிடவே வரல, ரொம்ப டிஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றோம். ஃபீல் பண்றோமா இல்லையா? ஓகே. ஒரு ஒரு நெஞ்சு வலி வருது, உடனே கார்டியாலஜிஸ்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கு. இருக்கா? இருக்கா இல்லையா? ஒரு வயிறு சம்பந்தமா ஒரு பிரச்சனை வருது, வயிறு டாக்டர் பார்க்கணுங்கிற புரிதல் இருக்கு. இல்ல யூரின் சம்பந்தமா பிரச்சனை வருது, கிட்னி டாக்டர் பார்க்கணும். எல்லாத்துக்கும் உடலுடைய ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் நம்ம ஒரு டாக்டர் வச்சிருக்கிறோம். நேரடியா எறா வண்டியா கோயம்புத்தூருக்கு அப்படின்னு ஸ்ட்ரைட்டா கிளம்பிடுறோம். அதனாலதான் எங்க சார் நினைச்சார் கோயம்புத்தூரே வந்து இங்க இறக்கிட்டார். இந்த ஹாஸ்பிட்டல்ல வரக்கூடிய மேக்சிமம் டாக்டர்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வர்றாங்க. அவருடைய ஒரே ஸ்டாண்டர்ட் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, வேலூர்ல ஒரு கோயம்புத்தூரை நிறுவனம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். பெருமைக்காக சொல்லலைங்க, அவருடைய எண்ணம் உண்மையாலுமே அதுதான். சோ இந்த மாதிரியான நேரங்கள் வரும்போது ஆஹ் உடலுக்கு இத்தனை பார்ட்ஸுக்கு டாக்டரை பாக்குற நம்ம நம்ம மனசு வலிக்கும் போது அதுக்குன்னு ஒரு டாக்டர் தாங்க இருக்கிறாரு, ஒரே டாக்டர் தான், வேற யாருமே கிடையாது. மனநல மருத்துவர் ஒருத்தர் இருக்கிறாரு, உளவியல் நிபுணர், மக்களுடைய உளவியல் பார்த்தவங்க. ஏன் பார்க்க தயங்குறீங்க? அதுக்கும் நானே காரணம் சொல்லிடுறேன். மனநலம் குறித்தும் மனநல பிரச்சனையை பத்தியும் மனநல மருத்துவத்தை பத்தியும் சிகிச்சை பத்தியும் மக்களுக்கு பல்வேறு விதமான சரியான புரிதல் இல்ல, குழப்பமான புரிதல் தான் இருக்கு. இவங்களை கேட்டா அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, ஆமா ஆமா அங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னு. அவங்கள கேட்டா ஐயோ அங்கெல்லாம் போயிடாத அப்படிம்பாங்க. குழப்பமான புரிதல் தான் இருக்கும் தவிர அது சார்ந்த சரியான புரிதல் இல்ல. அதனால நிறைய மக்கள் தன்னந்தனியே சஃபர் ஆற சொல்றாங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஆன்சைட்டி டிசார்டர்னு ஒண்ணு இருக்கு. பயமா இருக்கும், பதற்றமா இருக்கும், தூக்கம் வராது. மக்களுக்கு எனக்கு பயமா இருக்குப்பான்னு வெளியே சொல்றதுக்கே பயமா இருக்கு. ஏன் அப்படின்னா இதை கேவலமா நினைச்சிருவாங்களோ, மத்தவங்க நம்மளை வீக்கா நினைச்சிருவாங்களோ. வீக்கா நினைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. ப்ராப்ளம் இருந்தா அதை அட்ரஸ் பண்ணும், அவ்வளவுதான். என்ன பிரச்சனைனா, தீவிரமான மனநல பிரச்சனையை டிவியில பார்த்துட்டு வீதியில பார்த்துட்டு நம்ம சின்ன சின்ன மனநல பிரச்சனையெல்லாம் விட்டுறோம். இப்ப இன்னொரு எக்ஸாம்பிளும் பார்க்கலாங்க. இப்ப நம்மள யாருக்கா ஒருத்தர் காய்ச்சல் வந்துருச்சு. காய்ச்சல் வந்தா என்ன பண்ணுவோம்? போவோம், இன்ஜெக்ஷன் போவோம், மூணு நாளைக்கு மாத்திரை கொடுப்பாங்க, சரியா போயிடும். இல்ல ஒரு தீவிரமான பிரச்சனை வருது, ஒரு டெங்கு காய்ச்சல் வருது, ஒரு மலேரியா வருது, என்ன பண்ணுவோம்? ஓபியா ட்ரீட் பண்ணுவாங்க, முடியலன்னா அட்மிஷன் போட்டு ஒரு நாலு நாள் அட்மிஷன் நாளோ ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, குளுக்கோஸ் எல்லாம் போடுவாங்க.
மன வேதனையும் மன அழுத்தமும்.
இப்ப இங்க ஒரு சின்ன காய்ச்சல் இருந்தாலும் பார்க்கக்கூடிய நம்ம மனநல பிரச்சனைகளை லைட்டா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு, நம்மளால முடியல, கஷ்டமா இருக்குங்கும் பொழுது பார்க்க தயாரா இல்ல.
ஆணுக்கு மட்டுமல்ல பெண்ணுக்கும் உண்டு என்பதை வலியுறுத்தி எடுத்துக்குரிமைக்கு நன்றி ஐயா.
முடியாத கட்டத்துல வரும் பொழுது வைத்தியம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால ஆரம்ப காலகட்ட அறிகுறிகள் வரும்போதே நம்ம சீக்கிரமா ஒரு இன்டர்வென்ஷன் கொடுக்குறோம், ஒரு சின்ன கவுன்சிலிங் கொடுக்குறோம்னா கூட அதுல நல்ல ரிசல்ட்ஸை நம்ம பார்க்கலாம். இதுதான் சொல்லக்கூடிய கடைசி பாயிண்ட். அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சத்தினை, மனத்தடையினை உடைத்து, உங்களுக்கு இருக்கக்கூடிய தயக்கத்தினை தவிர்த்து நிறைய சரியான தகவல்களை தெரிஞ்சுக்க நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? என்ன பண்ணணும்? வாய் திறந்து பேசணும். ஒரு ஸ்ட்ரெஸ் வருது, கஷ்டமா இருக்கு, என்னால முடியல, பயமா இருக்குது, சம்திங் பிரச்சனையா இருக்குது, தூக்கம் வரல அப்படிங்கும் பொழுது உதவியை நாடணும், ஹெல்ப் கேட்கணும். நாம வாழ்ந்து கொண்டிருப்பது பண்டைய காலம் அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறைய இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால ஆஹ் இறுதியா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பழைய சிந்தனையை மண்ணில் போட்டு புதைச்சிடுங்க, புதிய சிந்தனையை இந்த மண்ணில் துளிர்விட விடுங்க. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மனவேதனையும் மன அழுத்தமும் ஆணுக்கு மட்டுமல்ல பெண்ணுக்கும் உண்டு என்பதை வலியுறுத்தி எடுத்துக்குரிமைக்கு நன்றி ஐயா.
இந்த வீடியோ பார்த்தா எல்லாருமே லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெண்கள் சொல்ல முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு டாக்டர்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.